2021 தமிழகத்தையே வந்து உலுக்கிய ஒரு சம்பவம் sivakasi சாத்தூர் பக்கத்தில் அச்சங்குளம் என்ற இடத்துல வெடி விபத்து. பட்டாசு தொழிலாளர்கள் அந்த வெடி விபத்துல கிட்டத்தட்ட 22 பேர் இறந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பல்வேறு பேர் வந்து பலத்த காயங்களோடு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைவை வந்து தமிழகத்தை வந்து உண்டாக்கிடுச்சு. இவர்களுக்கு வந்து இன்னும் அது வந்து தொடர்கதியாக தான் இருக்கு. இது சம்மந்தமா வந்து உங்க அமைப்பு சார்பில் வழக்கு நீங்க தொடர்ந்துருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வழக்கு வந்து இப்போ எந்த நிலையில இருக்குங்க? அதுக்கான தீர்வு கிடைச்சுதா?
தோழர், 2021ஆம் ஆண்டு விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டத்தில் அச்சங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் மாரியம்மன் பட்டாசு தொழிற்சாலை ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
அந்த தொழிற்சாலையில பட்டப்பகல ஏற்பட்ட அந்த வெடி விபத்து தான் 27 பேர் மரணம், 7 பேர் மரணம், 23 பேர் கொடுங்காயம்.
27 பேர்.
இது தமிழகத்தை மட்டும் இல்லை, இந்தியாவை உலுக்கிய ஒரு பெரிய நிகழ்ச்சி. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஸ்டேட் நியூஸ் ஃப்ரண்ட் பேஜில் எழுதினாங்க. அதனுடைய வெளிப்பாடாக சென்னையில் இருக்கக்கூடிய தேசிய பசுமை தீர்ப்பாயம் தென்மண்டல பிரிவு சுமோட்டோவா அந்த வழக்கை பதிவு செய்யறாங்க. வழக்கை பதிவு செஞ்சு அவங்க தீர்ப்பை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசு இறந்த குடும்பங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீட்டு நிவாரணம் கொடுக்கணும், காயமடைந்தவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 15 லட்சம் ரூபாய் இழப்பீட்டு நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சென்னையில் இருக்கக்கூடிய பசுமை தீர்ப்பாயம் தென்மண்டல பிரிவு அறிவிக்குது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய மரியாதைக்குரிய stalin அவர்கள் நடைமுறைப்படுத்தாமல் டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யறாங்க.
பசுமை
தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த பட்டாசு கம்பெனிகளும் அந்த அவங்களுடைய கூட்டமைப்பு அசோசியேஷன் அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்களும் மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த மேல்முறையீட்டை டெல்லி உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்கிறது. பசுமை தீர்ப்பாயம் சொன்னிய தீர்ப்பு சரி, அதை நடைமுறைப்படுத்தணும். 2022 தள்ளுபடி செஞ்சிடறாங்க. 22
22 அதே
21 தீர்ப்பு விபத்து, 22 பசுமை தீர்ப்பு, அதே 22 மார்ச்ல வந்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. அப்படி சொல்லப்பட்ட தீர்ப்பை கடந்த 2 ஆண்டுகளாக தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் அதில் இறங்கல. அவங்களை இழப்பீட்டு நிவாரணம் கொடுக்கல, அவங்கள பத்தி என்ன புள்ளி விவரம் சேகரிக்கல, எதுவுமே செய்யல. இந்த சூழல் தான் தலித் விடுதலை இயக்கம் அதுல கவனம் செலுத்தி முறையாக அந்த துறை சார்ந்த அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர், தலைமைச் செயலாளர், அரசு அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் வரைக்கும் மனுக்கள் கொடுக்குறோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
அதன் பின்பாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறோம், இவங்களுக்கு இழப்பீட்டு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு.
காலதாமதம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அப்படின்னா அந்த மதுரை நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இதை பசுமை தீர்ப்பாய தீர்வாய் கொண்டு நீங்க கொண்டுட்டு போங்க, அவங்க தான் அதில் தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை அவங்க கொடுக்குறாங்க.
மறுபடியும்.
ஆமா, அந்த வழிகாட்டுதல் அடிப்படையில இப்ப சென்னையில் இருக்கக்கூடிய பசுமை தீர்ப்பாயம் தென்மண்டல அந்த பிரிவுல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு தோழர். இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, அந்த பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்க்கின்ற பெரும்பான்மையான மக்கள் 90% பட்டியல் இனத்தவராகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த நிலமில்லாத உதிரி தொழிலாளியாகத்தான் இருக்கிறாங்க. எல்லாமே நிலமில்லாத உதிரி தொழிலாளர்கள், பெரும்பான்மை பட்டியலின சமூகம், ஒரு சில குடும்பங்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகம்.